நம்ம திருவாரூர்னாலே தேர் அழகு தானம்மா?
ஆமாம்மா, தேர் மட்டும் இல்லைம்மா, கமலாம்பாள், தியாகராஜர், கமலாலயம் கூட அழகுதாம்மா. அதோடு இல்லாமல் நம்ம ஊருக்கு இன்னொன்று பெருமை சேர்க்க போகிறதுமா.
என்னம்மா அது?
அதுதாம்மா நம்ம இரண்டாம் ஆண்டு சிவஸ்திரீகள் சங்கமம் நடக்க போகிறதுமா.
கும்பகோணத்தில் நடந்தது அந்த மாதிரியாம்மா?
அதேதாம்மா, அதேமாரி திருவாரூரில் மே மாதம் இருபத்தேழாம் தேதி ஏகேஎம் டவரில் நடக்க போகிறதுமா.
என்னென்ன நிகழ்ச்சியெலாம் நடக்க போகுதுமா?
காலம்பரம் ஏழரை மணிக்கு கணபதி பூஜையில் ஆரம்பித்து நூற்றி எட்டு சிவஸ்திரீகளுக்கு சுகாசினி பூஜை நடக்க போகிறதுமா.
ஓ சூப்பர், அப்படியாம்மா? அப்போனா நல்லா இருக்குமேம்மா. அதில் என்னென்ன நிகழ்ச்சிலாம்மா நடக்க போகிறது?
வீணை, பரதம், பாட்டு இது மாதிரி நிகழ்ச்சிலாமும் நடக்க போகிறதுமா.
அப்போ நல்லா இருக்குமேம்மா, எல்லாரும் வரலாமா?
எல்லாரும் வரலாமா. அதோட மதியானமும் மூணாம் ஆண்டு மேட்ரிமோனியோட ஆண்டு விழா நடக்கிறது. அதோட கல்யாண மாலை, வது வரன் அறிமுகம் இது போன்ற நிகழ்ச்சியும் நடக்க போகிறதுமா. காலம்பரம் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நிகழ்ச்சி இருக்குமா.
ஓ சூப்பர், நல்லா இருக்குமேம்மா. அப்போனா
ஆமாம்மா, அப்போ எல்லாரையும் நம்ம இன்வைட் பண்ணணுமா. அனைவரும் வாங்கோ.
எல்லாரும் கண்டிப்பாக வாங்கோ.
நன்றி.
நன்றி.